தற்போது தமிழ்நாடு ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலமாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த 2222 காலி பணியிடங்களை பூர்த்தி செய்வதற்கு எழுதக்கூடிய அந்த தேர்வர்கள் ஆசிரியர் தகுதி தேர்வில் வெற்றி பெற்றவர்கள், டெட் தேர்வு என்று சொல்லக்கூடிய அந்த காலி வெற்றி பெற்றிருக்கக்கூடியவர்கள் மட்டுமே இதற்கு விண்ணப்பிக்க முடியும். அவ்வாறு விண்ணப்பித்து ஜனவரி மாதம் 7ஆம் தேதி போட்டித் தேர்வு என்ற நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அவர்களுக்கான அந்த தேர்வு கூட நுழைவுச்சீட்டு வழங்கப்பட்டிருந்தது. தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த வெள்ள பாதிப்புகளின் காரணமாக தேர்வர்கள் தங்களை தயார் செய்ய முடியாமல் அவர்களுக்கு சிரமம் இருக்கும் என்பது.
UGTRB தேர்வானது தற்பொழுது ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அதனை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அதாவது UGTRB தேர்வானது ஜனவரி 7ஆம் தேதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது அதில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதாவது ஜனவரி 7ஆம் தேதிக்கு பதிலாக பிப்ரவரி 4ஆம் தேதி UGTRB தேர்வானது நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தற்பொழுது வழங்கப்பட்டுள்ள ஹால் டிக்கெட்டுகளையே பிப்ரவரி 4 நடைபெறும் தேர்வுக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம் என ஆசிரியர் தேர்வு வாரியம் தற்பொழுது அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதாவது ஜனவரி 7ஆம் தேதி நடைபெற தேர்வானது தற்பொழுது பிப்ரவரி 4ஆம் தேதிக்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளது.